நாடி ஜோதிடத்திலையும் வந்து பரிகாரம்னு ஏதாவது இருக்கா? அந்த பரிகாரம் பண்ணா எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கும்?
கரெக்டாக வந்துங்க 12வது காண்டம் ஒரு காண்டம், அதாவது 12வது காண்டம், 13வது காண்டம், Shaanthi Kaandam. சாந்தி என்றால் முன்வினைன்னு சொல்கிறது. அந்த சாந்தி என்றால் முன்வினை அப்படிங்கிறது என்னன்னா, முன் ஜென்மத்தில் என்ன நீங்கள் பாவம் பண்ணீங்க, அந்த பாவத்துக்கு என்ன அந்த காலத்திலே ரெமெடி பண்ணியிருக்கீங்க, இப்போதைக்கு என்ன பரிகாரங்கிறது அதில் வந்துடும். அதே போல் அந்த என்னென்ன கோயில்கள் செல்லலாம், எந்தெந்த வகையில் தான தர்மங்கள் பண்ணலாம், இல்லை குருதானம் பண்ணலாமா, இல்லை தான தர்மங்களே பசுதானம் பண்ணலாமா, 32 தானங்கள் சொல்கிறோம்ல, இந்த மாதிரி தானங்கள் ஏதாவது கொடுக்கலாமா, இல்லை இது காலம் வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணுமா இல்லைங்கிற விஷயத்தை சொல்லப்படுங்க. இதை முழுமையாக எந்த மனசுலையும் கோளாறு இல்லாமல் இதை செஞ்சால் நடக்குங்கிற பாசிட்டிவ் எனர்ஜியோட அவங்க முழுமையாக தன் நிலைப்படுத்திக்கிட்டு யார் அந்த பரிகாரத்தை முறைப்படி செய்கிறாங்களோ அவங்களுக்கு 100% பலன் நடந்தே தீரும். எந்த வினைக்காக அவங்க வந்து திருமணம் ஆகலை, தடையாகுது, 40 வயசை கடந்துட்டோம், திருமணமே ஆகலைன்னு சொல்லிட்டு வருவாங்க. இந்த பரிகாரம் பண்ண பிறகு அவங்களுக்கு அந்த பரிகாரம் ஆகிடும். இப்போ கூட 51 வயசு இது மலேசியா சார்ந்தவங்க, அந்த அம்மா வந்து 51 வயசு ஆகுது. அவங்க ஒரு நல்ல வேலையில் இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, வீடு வாசல் கார் வசதி எல்லாமே இருக்குது. கல்யாணம் ஆகலைன்றதும் பார்க்குறாங்க. அவங்க கல்யாணம் ஆகலைன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த வயசுக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுமா, ஆனால் அதிகாரம் பரிகாரம் பண்ண முடியுமா, நீங்கள் வந்து செய்ய முடியாது செய்யுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். அவங்க சொன்ன பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மனப்பூர்வமாக நாங்கள் செய்கிறோங்க, உங்களை பார்த்தா எங்களுக்கு செய்யணுன்ற நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு வந்தாங்க. பரிகாரம் வந்து பண்ணிவிட்டு கோயில் குளங்கள் எந்தெந்த கோயில் செய்யணுமோ பண்ணிவிட்டு சில தான தர்மங்கள் செய்து சாமிக்கு ஏதாவது அன்னதானங்கள் கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. போனவங்க அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சு போனால் 39 நாள் 96 நாளுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு அலைன்ஸ் வருது. ஆஸ்திரேலியாக்காரங்க அந்த ஊருக்கு ஏதோ வியாபாரத்துக்காக வராங்க, பேசுகிறாங்க, கொள்கிறாங்க. 16 நாளுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சு போகுது. அவங்க இப்போ திருப்பியும் வந்து பரிகாரம் பண்ணுறதுக்காக இங்கே கூப்பிட்ருக்காங்க, இங்கே வரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பேரை கூட கேட்டாலும் சொல்லுவேன், இல்லை அவங்கள்ட்ட லைன் போட்டு கொடுத்தா கூட நீங்கள் பேசணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.